ஹிந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரராவ் ஒரு கடுமையான ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கார். எதற்காக பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலியில் இருக்கிற கருப்பாந்துறைன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து அலியாபதீஸ்வரன் சிவகாமி அம்பாள் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு நந்தவனம் இருக்குது. இந்த நந்தவன நிலத்தில் வந்து ஒரு 70 சென்ட் இடத்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பக்கத்தில் ஒரு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு. ஆக்கிரமிப்பு பண்ணி அவரோட பேர் என்னென்னா தர்மராஜ். அவர் தர்மராஜ் என்ன பண்ணியிருக்காரு, ஆக்கிரமிப்பு பண்ண இல்லாமல் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே அந்த இடத்துல வந்து செங்கல் சூளை, கோழி பண்ணை அது வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. அதோட என்ன வந்து சர்ச்சும் கட்டு வச்சுருக்காங்க. ஒரு டெம்பரரி சர்ச் ரெடி பண்ணி இது பண்ணி. இது தொடர்பாக கடந்த மாதம் இந்து முன்னணி வந்து தொடர்பாக வந்து அறநிலைத்துறைக்கு புகார் கொடுத்தும் அது தொடர்பாக வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க. எப்பயுமே போராட்டம் நடத்தினா வந்து அந்த இடத்துக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பண்ணியிருக்காங்க, இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த போராட்டம் நடத்துகிற சங்கர் மற்றும் சுரேஷ் இவங்க தான் கலெக்டர் மனுவாக கொடுத்துருக்காங்க. அந்த சங்கரோட கடையை போய் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு 2 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, போதையில் போய் சங்கர் இல்லாத நேரத்தில் ஒன்று இருக்காங்க, தகராறு பண்ணியிருக்காங்க. தகராறு பண்ணி ஏறக்குறைய ஒரு கலைபுரத்தை ஒரு உருவாக்கியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த போது அவங்க கவுண்டர் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த யார் மேலே புகார் கொடுத்தாங்களோ அந்த நபரை வந்து இவங்க ஜாதி பேரை சொல்லி திட்டினதாக அந்த சங்கர் மனைவியும் அவரோட பேரும் புகார் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த அவங்க மேலும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 12 பேர் மேலேயும் ஒரு தர்மராஜ் புகார் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த இந்து முன்னணி நிர்வாகி யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாரோ அவருக்கு எதிராக வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு தொடர்பாக வந்து காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரர் அறிக்கை விட்டிருக்கார். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறது. இன்னைக்கு நடந்திருக்கிறது என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அறநிலையத்துறை வந்து ஆக்கிரமிப்புகளை எல்லாத்தையும் அகற்றி இன்னைக்கு சொத்துக்களை எல்லாத்தையும் மீட்டு கோவிலுக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரியான போராட்டம்? அழியாபதீஸ்வரர் கோவிலினுடைய நந்தவன நிலத்தை ஆக்கிரமித்து அநியாயத்திலும் அநியாயம் அதில் ஒரு சர்ச்சு வேற கட்டுறதுக்கு முயன்றிருக்கிறார். அதை தான் அகற்ற கோரி இன்னைக்கு பல போராட்டங்களை அதுக்கு இந்து முன்னணியினர் கையில் எடுத்த அந்த போராட்டத்தை செய்தார்கள். அந்த போராட்டத்தை நடத்தியதில் பல பேருக்கு வந்து சில தாக்குதல்களுக்கு உள்ளாகி அவர்களுக்கு பல பிரச்சனைகளும் வந்திருக்கு, பல வழக்குகளையும் இன்னைக்கு அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள்னு பார்க்குறோம். அப்போ இது ஒரு சர்வாதிகார அரசு இல்லாமல் வேற என்ன? இப்போ பாருங்களேன், சமீபத்தில் பழனியில் பஞ்சாமிரதம், கெட்டுப்போன பஞ்சாமிரதத்தை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி செய்தி வந்தோடனே இது பொய்யான செய்தி, யாராவது இந்த செய்தியை வெளியிட்டால் அவர்கள் மேலே நாங்கள் வழக்கு பாயும் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. ஆனால் கடைசியாக 3000 கிலோ பஞ்சாமிரத்தை கொட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போன வண்டியை பக்தர்கள் பிடிச்சிட்டாங்க. அப்போ இப்போ என்ன சொல்ல போகிறாங்க? இதுக்காக நான் கேள்வியும் கேட்டு அன்னைக்கு பேசினாங்க. ஆனால் அதை பற்றி இது வரைக்கும் யாரும் வாய் திறக்கவில்லை. அதை விட்டுட்டு இதை எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கார் சேகர் பாபு, நாங்கள் வந்து பழனியில் வந்து மாநாடு நடத்த போகிறோம், முருகன் என்ன மாநாடு அது, அதுக்கு ஏதோ ஒரு பேர் வேறு கொடுத்துருந்தாங்க, உலக முருக வழிபாடு மாநாடு, அது மாதிரி ஏதோ ஒரு தமிழ் மாநாடு இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாநாடு நடத்த போகிறோம்.
உலக முருக வழிபாடு.
உடனே அறுபடை வீடுகளுக்கு சீனியர் சிட்டிசன்களை நாங்கள் கொண்டு போய் காமிக்கிறதுக்கு கன்செஷன் தரப்போகிறோம். இந்த மாதிரி எதையாவது ஒன்றை வந்து அதற்கு வந்து ஒரு கவுண்டராக கொடுத்து இந்த இந்துக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் கோவில்களில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் என்பது எவ்வளவு அதிகரித்திருக்கிறது என்பதை நம்ம கடந்த போராட்டங்கள், நம்ம இந்து முன்னணியரும் இல்லை கோவிலுக்காக போராடக்கூடிய பக்தர்களும் அவங்களுடைய போராட்டத்தினுடைய இதை வைத்து பார்த்தீர்களானாலே தெரியும், ஒரு ஒரு பெரிய கோவில்களிலும் இவர்கள் செய்யக்கூடிய அழிச்சாட்டியம் என்ன என்று. ஆனால் இதே போல் பாருங்கள், இன்றைக்கி கோவில் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அரசு செய்யக்கூடிய அநியாயங்களை யார் தட்டி கேட்டாலும் அவர்கள் மேலே உடனே வழக்கு பதிவு செய்வது, அவர்களை வழக்கு பதிவு செய்து அவர்களை வந்து அச்சுறுத்துவது, இதை வந்து தொடர்ந்து இந்த திமுக அரசு வந்ததிலிருந்தே இதை செய்து கொண்டிருக்கார்கள். பழிவாங்கும் நோக்கில் தான் இந்த அரசானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அது தீபாவளி பரிசுல ஏற்பட்ட ஊழல்னு சொன்ன போது நடந்த அவர் மேலே போட்ட அந்த ஒரு வயதானவர் மேலே போட்ட வழக்காக இருக்கலாம். இல்லை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் யாராவது ஒரு ஆள் வந்து இந்த அரசை பற்றி ஒரு விஷயத்தை போட்டு ஒரு ஃபார்வர்டு பண்ணால் கூட அவர் மேலே அவர் எங்கேயோ இருந்தாலும் சரி அந்த ஐடியை வச்சு அவர் எங்கே இருக்கார் என்ன ஏது எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள கொண்டு வந்துருவாங்க. ஆனால் கூட போய் அரைக்கூட கொண்டு போய் படித்து கூப்பிட்டு வருவாங்க.
ஏன் பீகார் வரைக்கும் எல்லாம் போய் கண்டுபிடிச்சிருங்க.
ஆனால் அதே நேரத்தில் இங்கே போதைப் பொருள் வந்து எல்லா இடத்துலையும் விற்றுட்ருக்கானே அவனை பிடிச்சிங்களாடான்னா யாரும் பிடிச்சிருக்க மாட்டாங்க. கேட்டால் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்வார் ஒருத்தர். அந்த சர்வாதிகாரியாக மாறுறேன்னு சொல்லக்கூடிய முதல்வர் எங்கே சர்வாதிகாரியாக மாறுகிறாருன்னா இவங்க செய்யக்கூடிய தப்புகளை சுட்டி காட்டுற இடத்துல சர்வாதிகாரியாக மாறுகிறார்.
அவர் ஒவ்வொரு மாநாட்டிலையும் அதானே சொல்றாரு, ஒவ்வொரு காவல்துறை மாநாட்டிலையும் சொல்றாரு, நீங்கள் வந்து சமூக வலைதளத்தை மிகவும் கண்காணிப்போடு இருக்கணும் அப்படின்றது.
ஆமாம், சமூக வலைத்தளத்தில் கண்காணிப்பாக அவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய வேலையே போலீஸ்காரங்களுக்கு என்னென்னா, இன்றைக்கி போதைப் பொருள் விற்பவனை போய் நீ தேடி பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே எவனாவது ஒருத்தன் வெட்டுறான்னா அவன் இந்த ரவுடியை பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கிறதுக்கான வேலை கிடையாது. என்னடா வேலை அப்படின்னா, சமூக வலைதளங்களில் அரசுக்கு எதிராக யாராவது கருத்து போடுறாங்களா உடனே அவங்கள பாரு, அவங்கள பிடிச்சி உடனே வந்து ஜெயிலில் போடு அப்படின்னா அது என்ன? இதுதான் வந்து ஒரு ஹிட்லர்னுடைய பாசிச ஆட்சின்றது. இதுதான் பாசிச ஆட்சி. பாசிச ஆட்சிக்கு உண்மையான உதாரணம் இதுதான். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து நம்ம நாட்டில் வந்து பிரிட்டிஷார் ஆட்சி பண்ணும் பொழுது பிரிட்டிஷாருக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்கள என்ன பண்ணும், உடனே அந்த பிரிட்டிஷ் அரசு உடனே பழிவாங்கக்கூடிய நோக்கில் அவங்கள வந்து ஜெயிலில் போட்டு அவங்களுக்கு கடும் தண்டனைகளை கொடுக்கும். அதே வேலையை தான் இன்றைக்கி வந்து இந்த திமுக அரசும் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கி வந்து ஒரு காலனி ஆதிக்க மனோநிலையில் பிரிட்டிஷ் ஆட்சி போல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது இன்றைக்கி இந்த தமிழக அரசு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அரசை எதிர்த்து யார் வந்து இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்தினாலும் அவர்கள் வந்து உடனே கைது செய்யப்படுவார்கள். நீங்கள் ஜனநாயக ரீதியாக எந்த ஒரு போராட்டமும் இன்றைக்கி தமிழகத்தில் நடத்தக்கூடாது. நீங்கள் எதை வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் உடனே உங்களுக்கு பதில் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
அப்படிங்கிறது இந்த ஆட்சி வந்ததிலிருந்து இன்றைக்கி செய்து கொண்டு வருகிறார்கள். இதை நம்ம பல செய்திகளிலும் கூட இன்றைக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கிடையாது. ஹிந்து அறநிலையத்துறையினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே சமயத்தில் எந்த அளவுக்கு வந்து ஹிந்துக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்களோ, மற்ற சிறுபான்மையினருக்கான அரசு தான் எங்கள் அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சக்கூடிய ஒரு அரசு. அதனால் இந்த அரசிடத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அதனால் இப்போ இன்றைக்கி கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த அரசு செயல்படும். ஏன்னா அவங்க தான் சொல்லிட்டாங்களே, நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவான அரசு, எங்கள் அரசு தவிர வேறு யாருமே இந்த மக்களுக்கு எதுவுமே செய்திட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல அப்படி சொல்கிறதே வந்து ஒரு சட்டவிரோதம். ஏன்னா ஒரு இதனுடைய சார்பாக ஒரு அரசு எப்படி செயல்பட முடியும்? அப்போ இவங்க பதவி பிரமாணம் செஞ்சதுலேயே வந்து அதற்கு எதிராக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிதான் இதுக்கு அர்த்தம் இவங்க சொல்கிறது. ஆனால் தொடர்ந்து இன்றைக்கி அந்த வேலையை தான் இன்றைக்கி வந்து இந்த திமுக அரசு செய்து வருகிறது. அதனால் இன்றைக்கி வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சது யாருன்னு பாருங்கள், ஒரு கிறிஸ்தவன் ஆக்கிரமிச்சிருந்தான். அதனால் இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவாக அவன் இன்றைக்கி கேஸ் கொடுத்தான்னா அந்த கேஸுக்கு இன்றைக்கி வந்து இவர்கள் மேலே வழக்கு தொடுக்கிறது காவல்துறை. ஆனால் தப்பு செஞ்சது யாரு? இடத்தை ஆக்கிரமிப்பது அப்படிங்கிறது எந்த இடத்த ஆக்கிரமிச்சாலும் குற்றம். அதுவும் சொல்லப்போனால் கோவிலினுடைய நந்தவனத்தையே நீங்கள் ஆக்கிரமிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காகத்தான் நாங்கள் இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறநிலையத்துறை, அதை நான் முன்னாடியே சொன்னேன். அறநிலையத்துறை தான் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை அது செய்வதில்லை, அதை தவிர சட்டவிரோத வேலைகளை மட்டுமே அது செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ இங்கேயும் பாருங்கள், அது செய்ய வேண்டிய வேலையில் அது செய்யலை. ஆனால் அந்த வேலையை இந்துக்கள் கையில் எடுத்து கோவிலினுடைய நிலத்தை மீட்க போன பொழுது அவர்களுக்கு எதிராக வழக்கு மட்டும் போடுவதற்கு காவல்துறை வரும்பொழுது இன்னைக்கு அறநிலையத்துறை வாய்மூடி மௌனமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ யாருக்கு ஆதரவாக இருக்குது? அந்த கிறிஸ்தவனுக்கு ஆதரவான. இன்னைக்கு கிறிஸ்தவனோ துருக்கனோ யார் மேலேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா உடனடியாக விரைந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துரும். ஆனால் அதே இந்துக்கள் போய் என்ன கொடுத்தாலும் அவர்களுக்கு நீதி கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த அழியாபதீஸ்வரர் கோயிலுக்காக தொடர்ந்து போராடிய அந்த இந்துக்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். அதே போல் இந்த போராட்டத்தை இந்து முன்னணி கையில் எடுத்து வெகு காலமாக இந்த போராட்டம் சட்ட ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் பல போராட்டங்களை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம் இந்த நேரத்தில்.